வரதில்லை பட் ஆனால் படத்தில் ஒம்போது பாட்டு இருக்குது ஸோ அதுவே ஒரு வித்தியாசமான முயற்சி தான் எங்கள் கிட்டேருந்து ஏன்னா நாங்கள் பொதுவாக என் படத்தில் நிறைய பாடல்கள் இருக்கும் ஸோ அதுவே ஒரு வித்தியாசமான முயற்சி தான் அதேமாதிரி இப்போ இந்த சித்தர் பாடல்கள் கேட்ட பிறகு தான் இப்போ பாதி அந்த அந்த பாடல் அந்த மாதிரி பாடல்களை பார்த்து தான் இப்போ பாடல்களே இருக்கிறாரோ அப்படின்னு தோணுச்சு நீங்கள் அந்த மெட்டை ஏற்ற இறக்கமாக பாடினீங்கல்ல நான் தொடர்ந்து இப்போ தமிழ் தமிழண்டா இயக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள் ஹிப்ஹாப்னாலும் ஹிப்ஹாப் தமிழ் ஆனாங்க ஸோ அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா பாரதியார் அவரே ஒரு பெரிய ரேப்பர் தான் ஸோ அவருடைய நடையிலுமே அந்த ரேப் இருக்குது ஸோ தொடர்ந்து அந்த மாதிரி இப்போ இன்ஸ்பயர் ஆகி தொடர்ந்து நாங்கள் எங்களோட கலைப்படைப்பை கொடுத்துட்ருக்கோம் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா தமிழ் இலக்கியங்களில் இருக்கிற விஷயங்களில் கண்டிப்பாக நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி அதை அதை புது வடிவத்தில் கொடுத்துட்டும் இருக்கோம் கண்டிப்பாக அதில் தான் இன்ஸ்பயரும் ஆகிறோம் அதே மாதிரி சுந்தர் சார் எப்போதும் உங்கள் படங்களை அதிகம் அவர் தயாரிப்பார் இந்த படத்தை நீங்களே தயாரிக்க காரணம் அவர் சீஃப் கெஸ்டாக வர காரணம் என்ன ஏன்னா இதில் ஜாஸ்தி லாபம் எடுத்துடலாம் நீங்கள் எடுத்துட்டீங்களா ப்ரொடியூசரா ஆனால் லாபம்ங்கிறது வந்து நான் அதை எல்லாத்தையும் தாண்டினேன் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு எனக்கு வந்து ஆர்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோங்கிறது ரொம்ப ஆசைன்னு என்னோடய ஆர்ட்டை எப்போ நான் இருக்கிறதுலே ஃப்ரீயாக பண்ண முடியும் அப்படின்னா வந்து நானே அதை க்ரியேட் பண்ணி நானே ஏன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்னால் அவருக்கு வந்து ஒரு ஒரு கன்ஸ்டென்ட் இருக்கலாம் எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது அதுக்குள்ளே படம் எடுக்கணும் அந்த மாதிரி கன்ஸ்டென்ட் இருக்கலாம் யார் அதே மாதிரி ஒரு டைரக்டர்னா அவருக்கு ஒரு தாட் இருக்கும் நான் இதுக்கு தான் செட் செட்டாகவேன்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து நாங்களே பண்ணுறப்ப நாங்கள் எங்கள் மேலே நம்பி வைக்கிற நம்பிக்கையை எங்கள் ரசிகர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கருத்தை எந்த ஃபில்டரும் இல்லாமல் கொடுக்க முடியுதுன்னு ஸோ அதனால் வந்துட்டு இதை லாபத்துக்காக பண்ணணும்னா இது மிகப்பெரிய ரிஸ்க்னே இந்த படம் என்னோடய எல்லா இருந்தும் உடச்சி ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் அப்படி பார்த்தா அதுக்கான இது இல்லைன்னா நாங்கள் வந்து அதான் இருக்கிற எல்லா ரிசோர்ஸஸையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோன்னே இதிலேருந்து வந்தால் அடுத்து திரும்பவும் படம் எடுப்போனே அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நீங்கள் எங்களை இங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க எல்லோரும் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வளர்ந்துட்டுருக்கோம் எங்களால் ஒரு படத்தை எடுக்க முடியுங்கிற அளவுக்கு பொருள் சேர்ந்தவொடனே உடனே அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோன்னே அண்ணனா முதல் ஆசீர்வாதம் பண்ணார் எங்களுக்கு எட்ரா தம்பி அப்படின்னு ஸோ வந்து என்னை எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சி பொடிப்ப வந்தப்போ வந்து பாட்டு பண்ணிடுவியாரா சரணம் போட வேணா என்னென்னு தெரியுமாங்கிற மாதிரி இன்னி வரைக்கும் அண்ணன் கரெக்டாக பண்ணிவிடு ஆல் த பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கார் ஸோ அண்ணனோட வாழ்த்து என்றைக்குமே என்கிட்ட எனக்கு இருக்குன்னு என் பசங்களோட நட்பு இருக்குது எனக்குள்ள நம்பிக்கை இருக்குது அதனால் வந்து தொடர்ந்து இப்பாப் தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு பிரம்மாண்டமான படங்களை நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக வெட்டி வெற்றி அடையோங்கிறத நாங்கள் நம்புகிறோன்னே இதை வந்து இருபதாம் தேதி மக்கள் தேட்டரில் பார்க்கும் பொழுது அதில் அதோடய ரிசல்ட் தெரிஞ்சிடணேன் அதுக்கு நாங்களும் அவ்வளோ காத்துக்கிட்டு இருக்கோன்னே அண்ட் தொடர்ந்துனே உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அதேமாதிரி நீங்கள் கோயம்புத்தூர் காரரு ஆனால் மவுண்ட் ரோடில் குண்டு வைக்கணும்னு ஏன் அவ்வளோ பார்த்தா வந்தோன்னா ட்ரெயிலரு டப்பு டப்புன்னு மவுண்ட் ரோடே பிளாஸ்ட் பண்ணுறீங்களே என்ன நோக்கம் அது அண்ணே ஒரு போர் நடந்தால் என்ன ஆகும் தான் படத்துடைய கதனை ஸோ ஒரு கடைசி ஒரு உலக போர் ஆரம்பித்தா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் படம் ஸோ இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே அது பார்க்குறப்ப அதோடய சுவாரஸ்யம் இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும் படம் வந்தோன்னே இது எல்லாமே டோட்டலாக புரிஞ்சிடும்ண்ணே சார் படத்தை நீங்கள் தான் ஓனாக ரிலீஸ் பண்ணுறீங்களா ஆ ஆமாண்ணே கோட்டாவும் சிம்பா ப்ரொடக்ஷன்ஸும் அவங்க ஓவர்சீஸ் வாங்குறதுக்காக வந்தாங்கண்ணே படம் பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு ஸோ தமிழ்நாடு தேட்டரிக்கலாம் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அண்டு சேட்டலைட் டிஜிட்டல்லாம் முடிஞ்சுதுண்ணே ஸோ எங்களால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வச்சு ரிலீஸ் பண்ணுறோண்ணே இப்போ நாங்க தானே பண்ணுறோம் எல்லாமே சார் இப்ப நீங்க இசையமைச்சது ஈஸியா இருந்ததா டைரக்ட் பண்ணது ஈஸியா இருந்ததா படம் எடுக்கிறது ஈஸியா இருந்ததா இல்லை எல்லாமே ஈஸியா தானே இருக்கு உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால பிடிச்சி பண்ற எல்லா விஷயமும் ரொம்ப ஈஸியா இருக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்து ரொம்ப நன்றிங்கண்ணே ஐபிஎலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா கதைக்கும் இல்லைண்ணே ஐபிஎல்ங்கிற ஒரு விஷயத்துக்கும் இதுக்கும் இல்லை இது உலகத்தில் என்ன நடக்குதோ அனைத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குண்ணே

இல்லைண்ணே நான் ஒரு கலைஞன் நான் வந்து ஏன் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா அதுக்கான பதில் தான் சொன்னேன் என்னோடய கலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு எவ்வளோ முடியுமோ எவ்வளோ ஃபில்டர்ஸ் கம்மியாக முடியுமோ நான் நினச்சதை என்னால் கொண்டு போய் சேர்க்க முடிய இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்குண்ணே அது போக இது இந்த நிறுவனம் மூலமாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தோன்னே ரெண்டு பேர் ஆரம்பித்தோம் இன்னிக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேர் பக்கத்தில் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோண்ணே ஸோ அதனால் இது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது ஏன்னா என் பசங்க அன்றைக்கெலாம் என் கூட இருந்த பசங்க நாங்கள் இண்டிபெண்ட் மியூசிஷியனாக இருந்தப்போ நிறைய பேர் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அங்கே சஸ்டெயின் பண்ண முடியாமல் இன்ஃபேக்ட் நாங்களே சார் நாங்களே அண்ணனை பார்க்க பார்க்கலன்னா எப்படி சஸ்டெயின் பண்ணியிருப்போம் தெரில நாங்கள் இண்டிபெண்ட் ஆர்ட்டிஸ்டாக இருக்கிறதுக்கு அன்னை இன்றைக்கு மார்க்கெட் இருக்குது அன்றைக்கி அப்படி எதுவுமே கிடையாது ஸோ அந்த இடத்துல ரெண்டு பசங்க கனவோடு வந்திருக்கும் அந்த டைமில் எங்கள் கூட இருந்த பசங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்க முடில இன்றைக்கி இந்த இப்போ தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக எங்கள் கூட டிராவல் பண்ண எல்லா பசங்களும் கிட்டத்தட்ட அக்ஸன் எங்கள் கோ டைரக்டர் அவர் தான் டைரக்ஷன் டீம் ஃபுல்லாக அவர் தான் ஹெட் பண்ணுவார் ஸோ எங்கள் எங்களோட சிஸ்டமே கொஞ்சம் வேறு மாதிரி இப்போ பொதுவான சினிமா சிஸ்டமாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு க்ளீனாக ஒரு கம்பெனி ஃபார்மேட்டில் நடத்திட்டு பண்ணுறோம் ஸோ ஹட்சன் தான் ஹெட் பண்ணுறாரு ஹட்சன் வந்து எனக்கு பன்னெண்டு வருஷமா தெரியும் ஒரு ஒரு இண்டிபெண்ட் பி பாய் அவர் அதாவது பிரேக் டான்சர் பி பாய் ஒரு கொரியோகிராஃபர் ஒரு டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருந்தார் இந்த படம் ஆரம்பித்து ப்ரொடக்ஷன் உடனே வாங்க படம் ஆரம்பிச்சிட்டேன் வாங்கன்னு ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வந்து சிஏ அவன் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நண்பர்கள் எங்கெங்கெல்லாம் ஜேபி வந்து என் ஃபேன் கிளப் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மூலமாக வந்தான் ஸோ இப்படி எங்கெங்கே யார் யாரை பார்த்தனோ அந்த நண்பர்களுக்கெல்லாம் ஒரு இடம் கொடுக்க இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்குன்னு அவ்வளோதான் இதில் விஷயம் இல்லை இதில் இன்னொன்று படிப்பு முக்கியம் தான் நீங்கள் சொன்னது எல்லாம் படித்தவங்க தான் ஆனால் சினிமாவை நோக்கி வரவங்க முக்கால்வாசி பேர் படிப்பு இல்லாதவங்க தான் வராங்க ஸோ அந்த மாதிரி படிப்பு இல்லாமல் வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஆனால் படிப்புங்கிறது வந்து நம்ம குழப்பிக்க வேணாம் ரொம்ப சிம்பிள் திறமை இருக்கிற பொழுது இப்போ எல்லாருக்குமே இது படிப்புங்கிறது வந்து டிகிரியோ அது கிடையாது படிப்புங்கிறது நம்ம கற்றுக்கொள்ளும் எல்லா விஷயங்களும் தான் ஸோ வந்து படிப்பு நம்மளை பண்படுத்தும் ஸோ ஒருத்தரை வந்து எத்தனை படிச்சுருக்காங்கிறத வச்சு அவங்கள நம்ம திறமையை எடை போட முடியாது அனைவருக்கும் வாய்ப்புண்டு ஆனால் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா படிச்சுட்டா அது பின்னாடி இருக்கிற டெர்மினாலஜியும் அதோட பேஸிக்கும் அதை எப்படி அந்த ப்ராசஸும் நம்ம கற்றுப்போம் ஸோ அப்படி கற்றுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையுமே கை கட்டியோ தலை குனிந்தோ அவுட் ஆஃப் த வே போய் எதுவும் பண்ண தேவையில்லை தலை நிமிர்ந்து இருக்கலாம் இப்போ எனக்கு இது தோத்துடுச்சுன்னா நான் காலேஜில் போய் ப்ரொஃபஸராக எனக்கு இந்த சினிமா கரியரே இப்போ எனக்கு இது சரி இதெல்லாம் நான் காலேஜில் ப்ரொஃபஸராக போகணும் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை என்கிட்ட என் படிப்பு இருக்குது அது எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை கொடுக்கும் நான் தலை நிமிந்தே இருப்பேங்கிற தன்னம்பிக்கை என் படிப்பு எனக்கு கொடுக்குது அதனால எல்லோரும் படிங்கன்னு என்னோடய ரசிகர்களுக்கு தொடர்ந்து அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அவ்வளோதான் அதில் விஷயம் டெக்னாலஜி வளர வளர அழிவு கண்டிப்பாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இருக்கலாம் இந்த படத்தில் அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது டெக்னாலஜி ரெண்டு வகையாக யூஸ் பண்ணலாம் அது ஒரு தீக்குச்சி தான் பத்துச்சுனா தீக்குச்சியை வச்சு வெளிச்சமும் கொடுக்கலாம் ஊரியும் அழிக்கலாம் ஸோ டெக்னாலஜி நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறத வச்சு தான் அதுக்கான பதில் இருக்குது ஸோ நான் வந்து அதுக்கான அப்படி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அது இருக்கா இல்லையான்னு நீங்களும் தான் சொல்லணும் இல்லை மூன்றாம் உலகப்போர் வந்து வாட்டரில் வரும்னு சொல்லியிருக்காங்க மூன்றாம் போர் வாட்டரில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க பட் ஆனால் நீங்கள் வந்து கடைசி உலகப்போர் டெக்னாலஜி தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்ல வந்திருக்கீங்க ரெண்டுத்தையும் டிஃப்ரெண்ட்டு இல்லை இது படம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக புரியும்ண்ணே உங்களுக்கு ஓகே

ஒரு ஒரு திருவிழாவில் நடக்கிற மாதிரி ஏ என்ன இடிச்சுட்ட அப்படின்னு இது பண்ண உடனே சண்டை போட்டேன் அந்த பத்து பேரை உடனே வெளில அனுப்பிச்சாச்சு அது அங்கே நடந்த மீதி பத்தொன்பதாயிரம் பேருக்கும் தெரியாது அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு பட் அதை வந்து நீங்கள் இப்போ இதில் போடுறதுக்கு அப்புறம் தான் எனக்கே அப்படி ஒரு விஷயம் நடந்தது தெரியும் ஸோ அந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் நான் கேட்டேன் என்னாச்சுன்னு ஒரு பத்து பசங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படியே அவங்கள ஐ எனர்ஜியில் என்ஜாய் பண்ணுறப்போ ஒன்று நடக்கும்ல ஸோ அப்படி அவங்க பத்து பேரை வெளியில் அனுப்பிட்டோம் அப்படின்னாங்க ஸோ அவ்வளோதான் அதோட விஷயம் அதில் ஒரு இதுவுமே பெரிய எதுவுமே அப்படி ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை தொடர்ந்து உங்களுடைய ஆல்பம் சாங் தான் எல்லாமே எதிர்பார்க்கறது இப்போ நீங்கள் ப்ரொடக்ஷனில் வேறு இறங்கிட்டீங்க ஆல்பம் சாங் கான்சர்ட் வருமா இல்லை இதோட க்ளோஸ் பண்ணிடுவீங்களா அண்டர் கிரவுண்ட் ட்ரைப்னு ஆரம்பித்து அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஏதோ எஃப்ஜேலாம் அண்டர்க்ரவுண்ட் ட்ரைபில் ப பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் ஸோ அவன்னைக்கு திரைப்படங்கள் வந்துருக்கேன் நிறைய இளைஞர்களுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துட்டோம் ஸோ நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கப்போ அந்த இடத்துல எங்களுடைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வருவாங்கண்ணே ஏன்னா நீங்கள் சொன்னீங்க பேசும்போது நிறைய ப்ரொடியூசரோட குறுக்கீடுகள் வந்து இருக்கிறதுனால தான் நான் வந்து தனியாக புடச்சு ஆரம்பிச்சேன்ட்டு ஸோ யாரை நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க குறுக்கீடு கிடையாதுண்ணே குறுக்கீடுன்னு சொல்லலை ப்ரொடியூசர் வந்து இப்போ நான் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்போ எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும்லண்ணே ப்ரொடியூசர் அந்த மார்க்கெட்டுக்கு தானே போடணும் ஏன்னா அதுதான் ஒரு வியாபாரத்தில் சரியான முயற்சி அப்போ நம்ம ஒரு அதை தாண்டி ஒரு இல்லைன்னா அவங்க நம்ம அப்பாவாக இருக்கணும் அண்ணனாக இருக்கணும் சொந்தக்காரங்களாக இருந்தால் அதை தாண்டி அந்த லாபத்தை தாண்டி அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படி யாருமே நமக்கு சொந்தக்காரங்க இல்லைன்னா நம்மளே தான் அதை பண்ணிக்க முடியும் ஸோ அப்படி அந்த மார்க்கெட் கேப்பை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு படம் பொழுது நானே தான் என்னால் நம்பிக்கை வச்சுக்க முடியும் என் பசங்க மேலே நம்பிக்கை வைப்பாங்க ஸோ என்னை எனக்கு பிடிச்ச கண்டென்ட்டை நான் கொண்டு வரணும்னா அதை நானே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான் ஸோ அப்படி தான் இதை சொல்கிறேன் இதில் குறுக்கீடெல்லாம் எல்லாம் இல்லைன்னு இருக்காது குறுக்கீடு இருந்தாலும் அதில் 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 இதுவும் இருக்காது லாஜிக்கல் இல்லை எப்படி குறுக்கிட முடியும் யாரும் அப்படி குறிக்கிட மாட்டாங்க சரி நீங்கள் நீங்கள் ஸ்டேஜ் இருந்து சொன்னாங்க எல்லாருமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பதினெட்டு வருஷம் நாங்கள் ஆக்சுவலாக என்னென்னா பார்த்தா உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுது உங்களோட வயசு என்ன எல்லாருமே வந்து உங்களோட இளமையின் ரகசிமன் ஆ ஒன்றும் இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறப்ப என்னுடைய முதல் மிக்ஸ்டே வந்துச்சு ஸோ அங்கேருந்து ட்ராவல் ஆக ஆரம்பித்தோம் நானும் ஜீவாவும் ஸோ நான் ஸ்கூல் படிக்கிறப்பே ஆரம்பிச்சிட்டேனே எனக்கு மேடைகளும் வாய்ப்பும் இல்லை ஏன்னா எனக்கு யாரையும் தெரில நான் சென்னைக்கு வரதுக்கே அங்கேருந்து நான் காலேஜ் முடித்து எனக்கு காசு சேர்க்குறதுக்கே டைம் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் தான் என்னால் சென்னையை கிளம்பி வர முடிஞ்சுது ஸோ சென்னை வந்து ஒரு நாலு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் எனக்கு லக்கீலி இப்போ அண்ணனை மீட் பண்ணுற வாய்ப்பு கிடச்சி சுந்தர் அண்ணா வந்து எனக்கு ஒரு இசையமைப்பாளர் ஒரு வாய்ப்பு தராரு நாங்கள் ரெண்டாயிரத்து அஞ்சுலேருந்தே பாட்டு போட்டுட்ருக்கோம் எங்களுக்கான அதாவது நான் சுந்தரண்ணாவோட முதல் படம் சைன் பண்ணுறப்பவே எனக்குன்னு ஒரு ஒரு அண்ணனே சொல்லுவார் இப்போ ஒரு ஆம்பளை லான்ச்சில் அவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க ஏன்னா அது இண்டிபெண்ட் மியூசிக் மூலமாக சேர்த்த ஃபேன்ஸ் எனக்கு வந்து கனெக்ஷன்ஸ் இல்லாதனால எனக்கு மேலே வரதுக்கு அதாவது அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு ஸோ அதுக்கு முன்னாடினே நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ நான் இந்த வேற யாருக்கும் அது நடக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த இத்தனை தமிழ்நாட்டா மூமெண்ட் அண்டர் கிரௌண்ட் ட்ரைப் இப்போ தமிழ் என்டர்டெயின்மெண்ட் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும் எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு அது நான் அவ்வளோதான் அதில் நிறைய பேர் கூட டிராவல் ஆயிருக்கேன் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறப்ப அவர் எனக்கு பேக்ரப் டான்ஸராக இருந்தார் ஸோ அவர் வந்து அவங்க எங்கள் பின்னாடி டான்ஸ் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட இவ்வளோ வருஷம் ட்ராவல் ஆகிட்டோம் ஸோ அந்த இதனால் அவ்வளோ வருஷமாக தெரியுது